ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிற ஒரு நண்பர் தோட்டத்துக்கு தான். அவர் வந்து ரெண்டு லேப் வளர்த்திட்டு இருக்கிறாரு. இங்கே ஒரு லேப் இருக்குது பாருங்க, இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்குதுங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு லேபு. இப்போ பாருங்க, என்னை அடிக்கிறேன்னு சொன்னாவே அவர் கத்தும் பாருங்க. சொல்லுங்கண்ணா.
நிம்மா அடிக்கட்டுமா? நிம்மா அடிக்கட்டுமா?
அங்கே பாருங்க, என்னை பிடிச்சிட்டு இன்ன வரைக்கும் உழைச்சுதே. இங்கே
நிம்மா அடிக்கிறேன் பாரு,
அத என்னை அடிக்கூடாதாமா.
அடிக்கிறேன், அடிக்கட்டுமா?
பார்த்தீங்களா? ஐயோ, எவ்வளோ அறிவு லேப்னா. இது வந்து பெண் நாய்ங்க, இது வந்து ஆண் நாய். இங்கே பாருங்க, ரெண்டு நாய்க்குட்டி இருக்குது. அண்ணா குட்டியோட சொல்லுங்க, எனக்கு ஒரு குட்டி தாங்க.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன். ஆ சரிங்க.
சூப்பராக இருக்குதுங்க நாய்க்குட்டி.
மாமா அடிக்கலாமா வேண்டாமா? மாமா காலால் அடிப்புல ஒரு அடியை அடிச்சுடுறாரு.
அது சொரிஞ்சிட்டு இருக்குது.
இந்த அடிச்சு
அது எப்படி என்னை ப்ரொடெக்ட் பண்ணுது பாருங்க. அச்சா, எவ்வளோ அறிவு.
அடிக்க மாட்டேன் சொங்க, அடிக்க மாட்டேன். சண்டையில் ஒன்றும் இல்லை,
சொன்னதுக்கு அடிங்கிற வார்த்தை வந்தாவே கத்துது. சண்டை போடக்கூடாது அப்படிங்குது பாருங்க. எப்படி பாட்டு இருக்குது பாருங்க. அச்சா, எவ்வளோ அறிவு.
அடிக்கலையேப்பா, நான் அடிக்கல, விட்டுரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோட்டத்துக்கு வந்தோம். தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டேன், நாய்க்குட்டியும் பார்த்தேன். சேல்ஸ் பண்ணுறாருங்களாம. இன்னொரு அஞ்சு மாதம் ஆகுங்களாம குட்டி போடுறதுக்கு. எவ்வளோ அறிவு பாருங்க லேபர் டாக்குக்கு. இருக்கிறதே பெஸ்ட்டு லேபர் டாக்கு தான் சொல்கிற. அப்படி இப்போ போட்டோடனே எல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க பாருங்க. இவ்வளோ அறிவு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்து நின்றுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் அங்கே நிற்கிறாரு பாருங்க, இங்கே வந்துச்சு பாருங்க. எவ்வளோ பாசமாக இருக்குது. எனக்கு சாப்பாடு கூட போடலிங்க, சும்மா நீவி கொடுத்ததுக்கு எவ்வளோ, எப்படி சொல்கிறது, எவ்வளோ பாதுகாப்பாக நம்மளை மேலே பாசம் வச்சுருக்கு பாருங்க. சும்மா தோட்டத்தை சுற்றி பார்க்கலான்னு சொன்ன அப்படி வந்தேன். நாட்டுக்கோழியெல்லாம் பார்த்தேன். சரி, நமக்கு தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி. சரிங்க, குட்டியும் ஒரு அஞ்சு மாதம் ஆகுங்களாமா போட்டால். இதுக்கு இருக்கிற அறிவுக்கு குட்டி போட்டால் உடனே எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிடுறாங்களாமா. சரி, ஓகே, ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Bye friends.